ஒருவர் கடனில் இருக்கிறார், வேலையின்றி இருக்கிறார், பிரச்சனையில் இருக்கிறார் என வைத்துக் கொள்ளுங்கள். அவர் நினைப்பது என்ன? எனக்கு கடன், எனக்கு வேலை இல்லை, எனக்கு பிரச்சனை என்றுதானே. இப்படியே அவர் தொடர்ந்து நினைக்கின்றாரே தவிர எனக்கு கடன் அடைந்துவிடும், வேலை கிடைத்துவிடும், பிரச்சனை தீர்ந்துவிடும் என நினைப்பதே கிடையாது. இதுதான் அவருடைய தீராத பிரச்சனைக்கு காரணம். ஒன்றை அவர் விடாமல் நினைக்கின்றாரே, இதை சாதனை செய்தல் என்பார்கள். சாதிப்பது என இதற்கு பொருள் அல்ல, தொடர்ந்து உருப்போடுதல் என்று பெயர். ஒரு தேவதையை வசியப்படுத்த வேண்டும் என்றால் அதற்கு பூஜை செய்து அதன் பெயரை தொடர்ந்து ஜெபிப்பார்கள். இவ்வாறு மண்டலம், 2 மண்டலம் என தொடர்வார்கள். இதற்குத்தான் சாதனை செய்தல் என்று பெயர். இதுவரை எதிர்மறையை சாதகம் செய்து வந்த நீங்கள் உங்கள் நினைவை மாற்றி நேர்மறை எண்ணத்தை சாதகம் செய்யுங்கள். மனதை பாபாவிடம் திருப்பி, பாபா எனக்கு இது வேண்டும், இதை நீங்கள் அருள்வீர்கள், அருள வேண்டும் என உறுதியாக நின்று அவர் பெயரை தொடர்ந்து ஜெபித்து வாருங்கள். குறிக்கோளிலிருந்து விலகாமல் நினைத்தது நிறைவேற குருவின் திருவருள் கிடைக்க உபாசனை செய்யுங்கள். நாம ஜபம், மந்திர பாராயணம் போன்றவற்றின் மூலம் பாபாவுடன் தொடர்பு கொண்டால் நிச்சயமாக நினைத்தது நடந்துவிடும், சந்தேகமே இல்லை. பாபா எனக்கு இது வேண்டும் என கேட்டு அதற்காக ஓரிடத்தில் அமர்ந்து யாரையும் நாடமாட்டேன், உன்னையே நம்பி உன்னிடமே கேட்பேன் என்று உறுதியாக சொல்லுங்கள். இவ்வாறு சாதகம் செய்பவனுக்கு 2 விஷயங்கள் அவசியம் தேவை: நம்பிக்கை, பொறுமை. பாபாவிடம் வைக்கும் விசுவாசம் ஆழமாக இருக்க வேண்டும். அவர் தரும் பலன் பெற எவ்வளவு காலமானாலும் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும் என்கிறார் பாபா. தாம் இப்படித்தான் தனது குரு அருளை பெற்றதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். மகன் வெளிநாட்டில் இருக்கிறான், வேலை கிடைக்கவில்லை, கிரீன் கார்டு தேவை, நீ என்ன செய்ய வேண்டும்? ஓரிடத்தில் அமர்ந்து, பாபா என் மகனுக்கு வேலையும் நிரந்தரமாக அங்கே தங்குவதற்கு கிரீன் கார்டும் தேவைப்படுகிறது, கொடுக்கின்றவரை உன்னை விடமாட்டேன், வேறு இடத்தையும் நாடமாட்டேன், அது உன் பொறுப்பு என கூறிவிட்டு நாம ஜபத்தில் ஈடுபடுங்கள். விரைவாக வேண்டுதல் நடக்கிறதா இல்லையா என பாருங்கள். இவ்வாறே பிள்ளைகளின் வளம், ஒற்றுமை, தொழில் அபிவிருத்தி, திருமணம், மகப்பேறு, கடனடைதல், கொடுத்ததை திரும்பவும் பெறுதல் என அனைத்துக்காகவும் தேவை என்னவோ அதை முன்னிறுத்தி பாபாவிடம் கேட்டால் அவர் நிச்சயம் தருவார். கடனாளியான ஒருவர் இதிலிருந்து மீள முடியுமா என பயந்து விடுகிறார். இதிலிருந்து நான் மீண்டு விடுவேனா என்று தடுமாறுகின்றார். ஐயோ பிரச்சனையாகிவிட்டதே என அலறுவதால் எந்த மாற்றமும் வந்துவிடப் போவதில்லை. மாறாக தன்னம்பிக்கை குறைந்து தடுமாற வேண்டியிருக்கும்.
நீ எதை எதிர்பார்த்து அதை மனதிற்குள் ஆழமாக நிறுத்துகின்றாயோ அது உனக்கு வெகு விரைவில் சித்தியாகிவிடும். எதிர்மறையாக இருந்தாலும் நேர்மறையாக இருந்தாலும். இதுவரை கடன்பட்டு விட்டேன் என்ற கவலை மனதில் ஆழமாக இருக்கிறதல்லவா? இதை மாற்றி இதிலிருந்து விரைவாக வெளியே வந்து விடுவேன் என தொடர்ந்து நினையுங்கள். இக்கட்டான நிலையில் எதிர்கொள்ளும் மான அவமானம் சார்ந்த பிரச்சனை எதுவானாலும் உறுதியுடன் தாங்கிக் கொள்ளுங்கள். இன்னும் கொஞ்ச நாள் இதை அனுபவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு விரைவாக முன்னேற்றம் வரும். இதற்கு பாபா சிறந்த கருவியாக இருப்பார். எல்லாவற்றிலும் இருந்து மீட்பார். இப்போதுள்ள பிரச்சனை படிப்பினையை தருவதற்காக வந்துள்ளதாக எடுத்துக்கொண்டு எதற்கும் தயாராக இருங்கள். இதுவரை வசதியை அனுபவித்தேன், கிரகக்கேடுகளால் இப்பொழுது கஷ்டப்படுகிறேன், சாயின் அருளால் இழந்ததை பெறுவேன் என திடமாக நம்பிக்கை கொள்ளுங்கள். நடந்தே தீரும். இதற்கு உதாரணமாக ஒருவரின் வாழ்க்கை நிகழ்ச்சியை கூறுகிறேன், கவனியுங்கள். கபர்தே என்பவர் பற்றி சச்சரிதத்தில் படித்திருப்பீர்கள். இவர் அக்காலத்தில் புகழ்பெற்ற வக்கீலாக பணியாற்றியவர், மிக பெரும் செல்வந்தர், அரசியல் தலைவர், தேசபக்தர், மெத்த படித்த அறிவாளி, இங்கிலாந்துக்கு பலமுறை சென்று வந்தவர். அப்படிப்பட்டவருக்கும் கஷ்டகாலம் வந்தது. அவர் தேச துரோகம் செய்கிறார் என்று குற்றம் சாட்டிய ஆங்கிலேய அரசு அவருக்கு பலவித தொல்லைகள் தந்தது. அனைத்தையும் இழந்த நிலையில் ஷீரடிக்கு பாபாவிடம் தஞ்சமடைந்தார். அவர் தஞ்சமடைந்ததன் நோக்கம் என்ன? இக்கட்டான நிலையின் போது என்னை காக்க வேண்டும், இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து பழைய மாதிரி பணம், செல்வம், செல்வாக்கு, புகழ், புதுவாழ்வில் மேன்மை என யாவையும் அடைய வேண்டும் என்பது. பல பிறவிகளில் பாபாவுடன் சம மாணவராக இருந்தவர் கபர்தே என்று தெரிகிறது. உபாசினி மகராஜுக்கு கூட ஆன்மீகத்தை போதிக்கும் அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருந்தார். ஆனாலும் அவரது நோக்கம் ஆன்மீக முன்னேற்றம் அல்ல, பொருளாதார முன்னேற்றம். ஒரு நாள் அவரது மனைவி பாபாவின் திருவடிகளை பிடித்து விட்டு கொண்டிருந்தார். அப்போது பாபா, இன்றைக்கு தீட்சிதர் வந்து 200 ரூபாய் தருவார், வாங்கிக்கொள் என கூறினார். அருகிலிருந்து இதை கேட்ட கபர்தேக்கு அவமானமாகிவிட்டது. 1912 பிப்ரவரியில் அவர் எழுதிய டைரியில், இந்த அளவுக்கு என் நிலை மோசமாகிவிட்டதா, இதற்கு நான் செத்துப்போவதே மேல் என எழுதி வைத்திருந்தார். மான அவமானம் எல்லா ஏழைகளுக்கும் தான், தங்களுக்கில்லை என பணம் படைத்த பெருமக்கள் நினைக்கிறார்கள். துன்ப காலத்தில் இந்த நிலை யாருக்கும் வரலாம். அவற்றை தாங்குகின்ற பக்குவத்தை பெற வேண்டும். இப்போது சத்குருவிடம் சரணடைந்துள்ளீர்கள். முன்னமே கூறியது போல ஏழ்மையை சிறுமையை அனுபவிக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டால் அவர் நம்மை அதிலிருந்து காப்பாற்றி விடுவார். கபர்தே டைரி எழுதிய மறுநாள் அவரிடம் பாபா பேசினார்.
இதோ இது தீட்சத்தின் பசு. முதலில் அது ஜால்னாவில் ஒரு மனிதனிடமிருந்தது. அதற்கு முன்பு வேறு ஒருவருடையது. அதற்கு முன்பு மகல்சாபதியுடையது. அது யாருடையது என்று கடவுளே அறிவார். இவ்வாறு செல்வத்தின் நிலையாமையை பூடகமாக பேசினார் பாபா. இந்த சரீரத்துக்கு அத்தியாவசியமான தேவைகளை பொறுத்தவரை திட விசுவாசம் உள்ளவனுக்கு அவை கிடைக்காமல் போகும் என்ற பயமே வேண்டாம். பகவானிடத்தில் திடமான விசுவாசம் உள்ளவன் இல்லாமையால் கைவிடப்பட மாட்டான் என்றார் பாபா. கபர்தே சில நாட்களுக்கு பிறகு ஷீரடியை விட்டு சென்றார். பழைய நிலைக்கு விரைவாக உயர்ந்தார். காசு, பணம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ் என அனைத்தையும் திரும்ப பெற்றார். பாபாவை கருவியாக வைத்து பெற்ற அவர் அதன் பிறகு பாபாவை தரிசிக்க வரவில்லை. பாபாவுடன் அதிக தொடர்பிலும் இல்லை என்கிறது சச்சரிதம். நீங்கள் பாபாவிடம் வேண்டும் போது திரும்ப பழைய நிலைக்கு, அதாவது விட்டதை பிடித்துவிட வேண்டும் என வேண்டுங்கள். அப்போதும் நான் உங்களை மறவாத மனம் வேண்டும், நீங்கள் என்னை விட்டு பிரியாத நிலையும் வேண்டும் என கேளுங்கள். பாபா அனைத்தையும் தந்து பாதுகாவலராக உங்களுடன் இருப்பார். ஓம் சாய்ராம்.